வர்த்தகர்கள் மற்றும் முதலீட்டாளர்களுக்கு வணக்கம். உங்களுடன் தொடர்பில் System.GURU.Markets. நிறுவனத்தை பற்றிய சுருக்கமான தரவுகளுடன் தொடங்குகிறோம். நீங்கள் விரும்பினால் நீங்கள் நிறுத்தலாம். ஆய்வின் கீழ் உள்ள அமைப்பின் ஒவ்வொரு குறிகாட்டியையும் நீங்கள் மிகவும் கவனமாக பார்க்கலாம். இப்போது நிறுவனத்தின் முக்கிய குறிகாட்டிகளை பார்ப்போம். ஆர்ஜென்க்ஸே, டிக்கர் ARGX. இந்த மதிப்பாய்வு ஏப்ரல் 18, 2025 இன் தகவலை பயன்படுத்தி செய்யப்பட்டது. வகைப்பாட்டின்படி GURU.Markets நிறுவனம் ஆர்ஜன் எக்ஸே ADR துணைப்பிரிவைச் சேர்ந்தது. ஃபார்மா இம்யூன் மதிப்பீட்டில் 41 நிறுவனங்கள் பங்கேற்கின்றன. இது மிகவும் பிரதிநிதித்துவம் வாய்ந்தது. வீடியோவின் முடிவில் எடுக்கப்பட்ட முடிவுகளை பார்க்கவும். நிறுவனத்தின் ஒட்டுமொத்த முடிவு பின்வருமாறு: 10 புள்ளிகளில் மே 5. துணைப்பிரிவுக்கான சராசரி முடிவு 3.6 புள்ளிகள். நீங்கள் மிகவும் பரந்த அளவில் பார்த்தால் மொத்த சந்தைக்குள் ஒட்டுமொத்த அமெரிக்க பங்குச் சந்தையின் சராசரி மதிப்பெண் 1.8 புள்ளிகளாக இருப்பதைக் காண்கிறோம். 5.5 புள்ளிகளுக்கு எதிராக ஆர்ஜன் எக்ஸே ADR. நிறுவனத்தின் பங்கு விலையின் இயக்கவியலை ஒப்பிடுதல். ஆர்ஜன் எக்ஸே ADR மற்றும் துணைப்பிரிவு பங்குகள். கடந்த 12 மாதங்களில் பங்கு இருப்பதைக் காணலாம். ஆர்ஜன் எக்ஸே ADR 60.8% மாற்றத்தை காட்டியது. துணைப்பிரிவுக்கான விலை இயக்கவியலுக்கு எதிராக 43.4%. இது எதையும் தெளிவாக குறிக்கவில்லை, ஆனால் இந்த உண்மையை கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும். நிறுவனத்தின் சந்தை மூலதனம் ஆர்ஜன் எக்ஸே ADR $36.41 billion மதிப்புடையது. துணைப்பிரிவின் சந்தை மூலதனம் $50 பில்லியன் ஆகும். ஆர்ஜென்சே 73.262% பங்கைக் கொண்டுள்ளது. இது துணைப்பிரிவின் முக்கிய தலைவர். நிறுவனத்தின் இருப்புநிலை மூலதனம் $5.51 பில்லியன் என மதிப்பிடப்பட்டுள்ளது மற்றும் துணைப்பிரிவின் மூலதனம் $11 பில்லியன் ஆகும். ஆர்ஜென்சே 48.021% பங்கைக் கொண்டுள்ளது. பங்குச் சந்தை மற்றும் இருப்புநிலை மூலதனத்தின் ஆக்கிரமிக்கப்பட்ட பங்குகளை ஒப்பிடுவதன் மூலம் பின்வருவனவற்றைக் காணலாம். பங்கு ஆர்ஜென்சே சந்தை மதிப்பை மதிப்பிடும்போது துணைப்பிரிவில் 73.262%.
இருப்புநிலை மூலதனம் 48.021%. இது சந்தை மூலதனத்தின் பங்கை விட 34% குறைவாகும். துணைப்பிரிவில் நிறுவனத்தின் சந்தை மற்றும் இருப்பு மூலதனத்தின் பங்கு மதிப்பீடு மோசமான கழித்தல் 1 புள்ளி. நிறுவனத்தின் கடன்கள் 0.055 பில்லியன் ஆகும். புத்தக மூலதனமாக்குதலுக்கான நிதி பொறுப்புகள் நிறுவனத்தின் மூலதனத்தில் 1% ஆகும். நிறுவனத்தின் கடன் மட்டத்தில் முடிவு மிகவும் நல்லது 2 புள்ளிகள். நிறுவனத்தின் சந்தை மதிப்பு மற்றும் வருவாய் விகிதம் 43.8 ஆகும். 0 இன் துணைப்பிரிவில் சராசரியாக உள்ளது. இது துணைப்பிரிவை விட கணிசமாக சிறந்தது. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் பங்கு விலை மற்றும் இலாப விகிதத்தின் மதிப்பீடு மிகவும் நல்லது 2 புள்ளிகள். கடந்த 12 மாதங்களில் லாபம் $831 மில்லியன். வரவிருக்கும் 12 மாதங்களில் முன்னோக்கி வருவாய் $1241 மில்லியனாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது தற்போதைய தருணத்தை விட 49.3% அதிகம். துணைப்பிரிவுடன் ஒப்பிடுகையில் எதிர்பார்க்கப்படும் எதிர்கால லாப குறிகாட்டிகளின் மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். நிறுவனத்தின் விலை மற்றும் வருவாய் விகிதம் ஜூலை 16. துணைப்பிரிவுக்கான சராசரி 15.3 மற்றும் இது துணைப்பிரிவுக்கான சராசரியை விட 9% அதிகம். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் வருவாய் குறிகாட்டிகளுக்கு சந்தை விலையை மதிப்பீடு செய்தல் பொறுத்துக்கொள்ளக்கூடியது 0 புள்ளிகள். கடந்த 12 மாதங்களில் வருவாய் $2190 மில்லியன். அடுத்த 12 மாதங்களில் எதிர்பார்க்கப்படும் வருவாய் $2910 மில்லியன் ஆகும். இப்போது இருப்பதை விட 33% அதிகம். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் மதிப்பிடப்பட்ட எதிர்கால விற்பனை அளவுகளின் குறிகாட்டிகளின் மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். விளிம்பு 38%, துணைப்பிரிவுக்கான சராசரி 59.8%. துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் 97.9%. துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் விற்பனை விளிம்புகளின் மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். துணைப்பிரிவில் உள்ள ஊழியர்களின் எண்ணிக்கையின் அடிப்படையில் நிறுவனத்தின் பங்கு 33.241% ஆகும். இது சந்தை மூலதன பங்கை விட 120% குறைவாகும்.
இந்த உண்மை நிறுவனத்தின் பங்குச் சந்தை மதிப்பில் உள்ள ஏற்றத்தாழ்வை பிரதிபலிக்கிறது. ஆர்ஜன் எக்ஸே ADR அநேகமாக மறுமதிப்பீட்டை நோக்கி. நிறுவனத்தின் ஒவ்வொரு ஊழியருக்கும் மூலதனத்தின் அளவு 22,767 ஆயிரம் டாலர்கள். அதே சமயம் துணைப்பிரிவுக்கு 10,330 ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் 120.4%. துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு பணியாளருக்கு மூலதனத்தின் அளவு மதிப்பீடு பொறுத்துக் கொள்ளக்கூடியது 0 புள்ளிகள். ஒரு ஊழியரின் லாபத்தின் அளவு 519.9 ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவின் சராசரி -404.3 ஆயிரம் டாலர்கள். மற்றும் துணைப்பிரிவு மற்றும் நிறுவனத்தின் குறிகாட்டிகளுக்கான சராசரி வித்தியாசம் $924,000 ஆகும். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு பணியாளருக்கு இலாப மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். நிறுவனத்தின் ஒவ்வொரு ஊழியருக்கும் விற்பனை அளவு 1,367 ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் 676 ஆயிரம் டாலர்கள் உள்ளன. துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் 102%. துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு நிறுவன ஊழியருக்கு வருவாய் மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். குறுகிய பங்குகள் 3.5% தொடர்புடையது. துணைப்பிரிவுக்கான சராசரி 7%. இது சாத்தியமான குறுகிய அழுத்தத்தின் குறிகாட்டியாகும். தொழில்நுட்ப காட்டி RSI 14 நிறுவனத்திற்கு 52% அளவைக் காட்டுகிறது. ஆர்ஜன் எக்ஸே ADR. துணைப்பிரிவில் இந்த நிலை 50%. சராசரியாக துணைப்பிரிவின் பத்திரங்கள் நிறுவனத்தின் பங்குகளைப் போலவே மேற்கோள் காட்டப்படுகின்றன. ஆர்ஜெங்ஸே நிறுவனத்தின் பங்குகளின் உண்மையான விலை தோராயமாக $596. நிறுவனத்தின் பங்குகளின் ஒருமித்த விலை இலக்கு சுமார் $761 ஆகும். தற்போதைய விலை மற்றும் ஒருமித்த முன்னறிவிப்பின் இயக்கவியல் தோராயமாக 28%. ஆர்டர்களின் அட்டவணையை பார்ப்போம். இது அனைவருக்கும் கிடைக்கும். அதற்கான இணைப்பு பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ளது. ஆர்டர் அட்டவணையில் தகவல் மற்றும் குறிப்பு மதிப்பீட்டு முறையால் இந்த பருவத்தில் எடுக்கப்பட்ட அனைத்து முடிவுகளும் உள்ளன. GURU.Markets. ஆர்டர் அட்டவணைக்கான அணுகல் இலவசம் மற்றும் திறந்திருக்கும். பின் செய்யப்பட்ட கருத்தில் இணைப்பு. பத்திர மதிப்பீட்டின் முடிவுகளின் அடிப்படையில் ஆர்ஜெங்ஸே தகவல் மற்றும் குறிப்பு அமைப்பு GURU.Markets ஒரு முடிவு எடுக்கப்பட்டுள்ளது.
ஒரு பங்குக்கு 59.62 விலையில் வாங்கும் ஆர்டரை திறக்கவும். நிறுவனம் மிகவும் உயர்ந்த மதிப்பீட்டைக் கொண்டிருப்பதால் ஆர்டர் திறக்கப்பட்டது. நிறுவனத்தின் மதிப்பீடு மதிப்பீட்டு முறையை அடிப்படையாக கொண்டது. அகிமின் குறியீடு. லாபம் 654.27 ஆகஸ்ட் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. நிறுத்த இழப்பு 538.13 ஆகஸ்ட் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. லாபம் அல்லது நிறுத்த நஷ்டம் மூலம் ஆர்டர் மூடப்படாவிட்டால். இந்த வழக்கில் மே 18, 2025 அன்று அமர்வின் முடிவில் ஆர்டர் சுயாதீனமாக மூடப்படும். அல்லது இந்த தேதிக்கு முந்தைய கடைசி வர்த்தக நாளில். டிக்கர் ABVX விற்பனைக்கான சமநிலை வர்த்தகமாக இருக்கும். சமநிலை வர்த்தகம் குறித்து வீடியோ இந்த சேனலில் ஏற்கனவே வெளியிடப்பட்டதாக இருக்கும். ஆர்டர்களில் ஒன்றை மூடும் போது முக்கிய அல்லது சமநிலை. தற்போதைய நிலையில் மற்றொரு ஆர்டர் மூடப்பட்டுள்ளது. இந்த வீடியோவை பார்த்ததற்காகவும் தகவல் அமைப்பை பயன்படுத்தியதற்காகவும் பொதுமக்களுக்கு மிக்க நன்றி. GURU.Markets. நீங்கள் அனைவரும் சிறந்த பார்வையாளர்கள்.